திருமணத்துல நட்சத்திர பொருத்தம் தான் இம்பார்ட்டண்ட்டா, அதை தாண்டி வேற என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
நட்சத்திரத்தை பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணலாமான்னா நீங்க பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணலாம். திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து, பேர் புகழ் சொத்து கௌரவம் எல்லாத்தையும் இழந்து, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்குள்ள ஒரு நல்ல மனநிலையில வளராது. அந்த குழந்தை நல்ல மனநிலையில வளரலினா உபயலக்னங்களா இருந்தா 7ஆம் இடம் பாதகாதிபதி. அப்ப அந்த பொண்ணுகிட்ட பொருத்தம் பார்க்க முடியாது சொல்லிடுவோம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில 50% தான். முதல் தாலி கட்டுறோம் இல்லையா, அன்று மாலையே இன்னொரு முகூர்த்தம் இல்ல அதே முகூர்த்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு 2 தாலி கட்ட சொல்றோம்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அந்த வகையில் ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஜோதிட ஆச்சாரியா உருவை ரேவதி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒரு வழிகாட்டுதலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்பவே நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களுக்கும் அவங்களோட லைஃப்பில் வந்து நான் ரெண்டாக பிரித்து பார்க்கலான்னு விரும்புகிறேன். ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு லைஃப் இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட லைஃப் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஸோ திருமணத்துக்கு அப்புறம் ஒருத்தரோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து கவனித்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் எல்லாருமே சொல்லிட்டு வரீங்க. ஸோ திருமணத்தில் ஒரு பொருத்தம் பார்க்குறது அப்படின்னு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுக்கப்புறம் இருக்கிற லைஃப் வந்து அதில் தான் வந்து ஒரு பேஸாக இருக்குது இல்லைங்களா? ஸோ பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நட்சத்திர பொருத்தம் தான் முக்கால்வாசி அதுதான் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருமணத்தில் நட்சத்திர பொருத்தம் தான் இம்பார்ட்டண்ட்டாக, அதை தாண்டி வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது? ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
பொதுவா நம்ம வாடிக்கையாளர்கள் வரும் பொழுதே பார்த்தீங்கன்னா, வணக்கங்கம்மா, 8 பொருத்தம் இருக்கு, 10 பொருத்தம் இருக்கு, அதுக்கு மேல நீங்க மேலோட்டமா பார்த்து சொன்னீங்கன்னா போதும் அப்படிங்கிறாங்க. 5 நிமிஷத்துல அடுத்த கால் பண்ணி ஜாதகம் பார்த்தாச்சா பொருத்தம் இருக்கான்னு கேட்கறாங்க. பொதுவா நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது, நட்சத்திரம் அப்படின்னா சந்திரன், சந்திரன்னா உடல். இந்த திருமணம் தாம்பத்தியம் சொல்லக்கூடிய விஷயத்துல இந்த உடலும் இந்த உடலும் சேர்வதற்கு தகுநிலை இருக்கா அப்படின்னு அந்த உடல் சார்ந்த அமைப்புகளையும் யோனி பொருத்தம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உடல் சார்ந்த இணைவு பொருத்தம் இருக்கான்னு மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம்.
அதையும் தாண்டி மன பொருத்தம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்கறதே இல்லை. நட்சத்திரத்தை பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணலாமான்னா நீங்க பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணலாம், அதுக்கு அவசியமே இல்லை நட்சத்திர பொருத்தம். ஆனா அந்த திருமணம் வாழ்நாள் முழுக்க தலைமுறை தலைமுறை தலைமுறையா தொடரணும், அவங்க வம்சாவளி தொடரணும், அவங்களுடைய 60ஆம் கல்யாணம் வரைக்கும் அந்த திருமண பந்தம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா நம்ம மன பொருத்தத்தை பார்க்கணும். ஸோ இந்த விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியமான ஒண்ணு. அது என்ன புதுசா ஜாதக பொருத்தம் அப்படின்னா, இருவருடைய லக்னமும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கா, திரிகோணத்துல இருக்கா, இல்ல 3 7 11, அதாவது ஒருவருக்கொருவர் இவங்க மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும், அந்த பெண்ணுக்கு ஆண் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கும் பொழுதுதான் சரி நம்ம மனைவி தானே தப்பு செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கும். இதே 4 10 6 இந்த மாதிரி 6 8 தொடர்புல லக்னம் போயிடுச்சு அப்படின்னா அவளுக்கு என்ன இவ்வளவு கொழுப்பா, அவ பண்ணா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனோமா அப்படிங்கிற ஈகோ வர ஆரம்பிச்சிடும். அதனால கண்டிப்பாக ஜாதகத்துல ஜாதக பொருத்தம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல உள்ளார்ந்து பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியம் ஒருத்தருக்கு சுத்தமாவே இல்லை அப்படின்னா இன்னொரு ஜாதகத்துல வலுவான புத்திரம் நல்லா சிறப்பா இருக்கணும், அந்த பாவகம் அதை இணைக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல திருமணத்திற்கு பிறகு பொருளாதார நிலை பார்க்கணும். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு ரெண்டு பேர்த்துடைய பொருளாதார நிலையுமே சிறப்பில்லை அப்படின்னா அது ரொம்ப மோசமான விளைவை கொடுத்துரும். அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அவப்பெயரையும் அந்த பெண் சம்பாதிக்கிற சூழ்நிலை உருவாயிடும். ஸோ அந்த விஷயங்களையும் நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அதே போல திருமணத்திற்கு பிறகு ஒரு 3 வருட காலங்களாவது, ஏன்னா ஒரு கணவன் மனைவி குறைந்தபட்சம் ஒருத்தர் புரிந்து கொள்ள 3 வருஷம் ஆகும். அந்த 3 வருட காலகட்டத்துக்கு மோசமான தசாபுத்தி நடக்கக்கூடாது, ரெண்டு பேத்துக்குமே வந்துடக்கூடாது. ஏதாவது ஒருத்தருக்கு இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா மோசமான தசாபுத்தி வரும் பொழுது இங்க சரியான புரிதலும் இல்லாத பொழுது அவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரிவினை வருவதற்கு இதுதான் சரியான காரணமா இருக்கும். ஏன்னா இன்றைய கலிகாலத்துல இதுதான் நடந்துட்டு இருக்கு. திருமணமான 10 நாள்ல டைவர்ஸ், 2 மாசத்துல டைவர்ஸ்ங்கிற நம்ம நிறைய இன்னைக்கு கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக கண்டிப்பா அந்த மனப்பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அதே போல ஜாதகத்துல பார்க்கும் பொழுது இந்த பெண்ணுடைய பாக்கியாதிபதி அவருக்கு எப்படி இருக்கு, இந்த பெண்ணை திருமணம் செய்வதால அந்த ஆணுக்கு திருமணத்திற்கு பிறகு ஒரு உயர்வு கிடைக்குமா இல்ல தாழ்ந்த நிலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம கண்டிப்பா பார்க்கணும். உதாரணமா ஒரு ஜாதகத்தை பார்க்கிறோம், ஒரு ஆண் எந்த ஒரு புகழோ வளர்ச்சியோ எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண மனிதரா இருப்பார். ஆனா திருமணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா பயங்கரமான வளர்ச்சி, பொருளாதார உயர்வு, பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து இது மாதிரி மிகப்பெரிய அளவில் அடைஞ்சவங்களையும் பார்த்திருப்போம். திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து பேர் புகழ் சொத்து கௌரவம் எல்லாத்தையும் இழந்து எதுவுமே இல்லாத நபரையும் பார்த்திருப்போம். அப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அந்த திருமண இணைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் இல்லைங்களா? திருமணத்துக்கு பிறகு வாழ்ந்தவங்க இருக்காங்க, வீழ்ந்தவங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ரொம்ப வீக்கா இருக்கார், நீச்சமா இருக்கார், அஸ்தமனமா இருக்கார், அசுபகிரகங்களை மாட்டிருக்காரு, திதிசூன்யத்துல இருக்கார், இந்த மாதிரி சூழ்நிலைகளை இருந்தா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல 7ஆம் பாவகம் உச்சம் பலம் ஒரு வர்க்கோத்தமம் வச்சிருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டா திருமணத்துக்கு முன்னாடி உடைய லக்னம் தான் வீக்கா இருக்கு. ஆனா திருமணத்திற்கு பிறகு 7ஆம் இடம் வலுவாக இருப்பதால் அந்த பெண்ணுக்கு கணவனா எப்ப மாறுறாரோ அப்ப இவருடைய பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து பினான்சியல் எல்லாமே தலைகீழா மாறிடும்.
அதாவது எல்லாருமே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சி அவருக்கு கொடுக்கும். இதே தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு மனிதனுடைய ஃபர்ஸ்ட் லைஃப் தான் ஃபர்ஸ்ட் பாதி போயிடுச்சு, செகண்ட் ஹாஃபாவது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல திருமண பொருத்தத்தை நீங்க நினைக்கணும். ஏன்னா திருமண பொருத்தம் வந்து சரியா நீங்க அமைச்சிட்டீங்கன்னா ஒரு நல்ல இணைவை ஏற்படுத்துறீங்க. நல்ல இணைவை ஏற்படுத்திட்டா ஒரு நல்ல வம்சாவளி உருவாகும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்குள்ள ஒரு நல்ல மனநிலையில வளராது. அந்த குழந்தை நல்ல மனநிலையில வளரலினா அந்த சமூகம் கெட்டு போயிடும், அந்த வம்சம் கெட்டு போயிடும், அந்த குழந்தையினுடைய எதிர்காலமே கெட்டு போயிடும். அப்புறம் நல்ல கணவன் மனைவியை இணைக்கும் பொழுது அவர்கள் மூலியமாக அவருடைய வம்சமும் சந்ததியும் இந்த நாடே சிறப்பான முறையில வளரும். அதனால இங்க திருமண பொருத்தம் தானே அப்படின்னு அசால்ட்டா நினைக்கக்கூடாது. திருமண பொருத்தத்தை சரியா அமைக்கிறதுனால இந்த சமுதாயத்தையே ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு நம்ம ஜோதிடர்கிட்ட தான் இருக்குது. இதை மற்ற வாடிக்கையாளரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க வரும்பொழுது நட்சத்திர பொருத்தம் தானே மட்டும் நினைக்காதீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் சாஸ்திரத்துக்குள்ள இருக்குது. குழந்தை பாக்கியத்திலிருந்து, பொருளாதார வளர்ச்சியிலிருந்து, திருமணத்திற்கு பிறகு வேற ஏதாவது உறவுகள் வருமா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம முதலையும் ஆய்வு செய்து அப்புறமா தான் நம்ம பொருத்தத்தையே கொடுக்குறோம். அதனால கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் பார்ப்பது அவசியமான ஒன்று.
ஸோ திருமணம் பொருத்தம் இதெல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறீங்க. இப்போது பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ ஜாதகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இப்போ திருமணத்துக்கு அப்புறம் நிறைய விதமான ப்ராப்ளம்ஸ், இப்போ வந்து ரீசன்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பணம் இல்லைன்னா அது பிரிவில் போய் முடியும், இல்லை குழந்தை இல்லைன்னா மேக்ஸிமம் பிரிவில் போய் முடியும். இப்போ வந்து சின்ன சின்ன சண்டைகளுக்கு எல்லாமே பிரிவுகள் நோக்கி போகிறாங்க. ஸோ ஃபேமிலியில் இருக்கிற மற்ற ஆட்கள் வந்து அதுலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதுலேருந்து பிரியறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் இதுக்கு காரணமாக இருக்கும், என்ன மாதிரியான கிரக நிலைகள் வந்து இதுக்கு காரணமாக இருக்கும் மேடம்?
முதல் விஷயம் நம்ம வாடிக்கையாளருடைய ஆண் பெண்ணுடைய எதிர்பார்ப்பு, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஜாதகத்துல என்ன நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ அதுதான் உங்க விதிப்பலன். உங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் பாவகம் எதை சொல்கிறதோ அப்படிப்பட்ட திருமண பந்தம் தான் உங்களுக்கு வரனாகவும் வாழ்க்கை துணையாகவும் அமையுங்கிறத முதல்ல நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்க வரனே தேடணும். பையன் அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், செட்டில்டா இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், ஃபாரின் ஜாப் இருக்கணும். இவ்வளவு எதிர்பார்ப்புகளை வச்சா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி ஹாப்பினஸ் கிடைக்கும்? ஸோ என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்க ஜாதகம் அமைப்படி என்ன மாதிரி மாப்பிள்ளை அமைவார் அப்படிங்க நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணமாக ஒரு 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய தொடர்பு இருக்கு அப்படின்னா இந்த பெண்ணை விட கொஞ்சம் தகுதி குறைவான ஒரு மாப்பிள்ளை தான் அமையும். ஒன்னா படிப்பு கம்மியா இருக்கலாம், அழகு கம்மியா இருக்கலாம், அந்தஸ்து கம்மியா இருக்கலாம், இப்படித்தான் அமையும். அதை நீங்க முதல்லயே புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டா திருமணத்துல ஒரு குறைபாடு இருக்கணுங்கிறது விதி. அப்ப அந்த குறை படிப்பு கம்மி இங்கேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை சுமூகமா இருக்கும். இல்லை எனக்கு படிச்ச மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்ல கண்டிப்பா பிரச்சனை வரும். அப்ப உங்களுக்கு எந்த மாதிரி வரன் அமையுங்கிறத நீங்க முதல்லயே புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தேடணும். பொதுவாக நம்முடைய வாடிக்கையில வரும்பொழுது சொல்லிடுவேன், உபயலக்னங்களா இருந்தா 7ஆம் இடம் பாதகாதிபதி. அப்ப அந்த பொண்ணுகிட்ட பொருத்தம் பார்க்க முடியாது சொல்லிடுவோம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில 50% தான் அட்ஜஸ்ட்மெண்ட் லைஃப், விட்டு கொடுத்து போனா உங்க வண்டி லைஃப் லாங் ஓடும். இல்லை இப்படித்தானு புடிவாதம் பண்ணீங்கன்னா சிக்கல் தான் அப்படின்னு தெளிவா சொல்லிடணும். அப்ப சொல்லும் பொழுது அந்த பொண்ணு இங்கே என்னோட மனசை பக்குவப்படுத்திட்டாங்கன்னா திருமணத்துக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க, நம்ம முதலையே சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு அந்த தோணல் வரும் பொழுது ஒன்றும் பிரச்சனை வராது, அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு சூப்பர் மாப்பிள்ளை பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சு எனக்கு அவருக்கு கருத்து வேறுபாடு ஒத்து போகலைன்னா அப்புறமா நீங்கள் அந்த விஷயங்களை சொல்லும் பொழுது பெரிய சிக்கல் வரும். அதனால அந்த ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிதர்சனமான நிலை இருக்குங்கிறத நம்ம முன்கூட்டியே சுட்டி காட்டும் பொழுது அவர்களுக்கான அந்த பக்குவமும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையும் உருவாயிடும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அமைக்கணுங்க.
ஓகே. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பொருத்தத்துல வந்து 50% தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்க சொல்லும் பொழுது, சரி வேண்டாம் வேற வரன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுவுமே வந்து லேட் மேரேஜுக்கு காரணமா இருக்குமா? இப்போ அந்த பொண்ணோட ஜாதகத்துல வந்து எத்தனை தடவை நீங்க ஜாதகம் பார்த்து பண்ணாலுமே மேரேஜ் லைஃப் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னாலுமே நிறைய வரன் பார்க்கறதுக்கான சூழ்நிலை வந்து அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரியா மேம்?
அதாவது பட்டம்னா 7ஆம் இட தொடர்புங்கிறது சனி பகவான், ராகு, கேது, சூரியன், செவ்வாய்ங்கிற அசுபகிரகங்களுடைய தொடர்பு, திதி சூன்யம், அஸ்தமனம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நிலையை 7ஆம் இடமோ 7ஆம் அதிபதியோ பெறும் பொழுது தாமத திருமணம் அப்படிங்கிற விஷயத்த சுட்டி காட்டுது. அதே சுபகிரகங்கள் இருந்ததுன்னா விரைவில் நடந்துரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே சமயத்துல திருமண காலத்துக்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்குது.
ம்.
நம்ம எதிர்பார்ப்புகளின் காரணமா அதை தள்ளி போடும் பொழுது கண்டிப்பா மிஸ் ஆகும். அது ஒரு விஷயத்தை நம்ம நினைவில் வச்சுக்கணும். சனி பகவான் தொடர்பு இருக்கும் பொழுது ரெண்டு விதமா திருமணம் நடக்கும். ஒண்ணு, தகுதி குறைவான நபரையே திருமணம் பண்ணிட்டா 20 வயசுலயே கல்யாணம் நடந்துரும். இல்ல அப்படின்னா 30 வயசுக்கு மேலதான் கல்யாணம் நடக்கும். இப்ப உங்களுக்கு படிச்சிருப்பாரு, இவர் படிக்காதவர், இவர் நல்லா சிவப்பான பொண்ணு, நல்லா கருப்பான மாப்பிள்ளை, இப்படி வித்தியாசத்தோட அந்த அந்த மனப்பந்தல 4 பேர் குறை சொல்லும். என்னப்பா பொண்ணு அழகா இருக்குது, பையன் இப்படி இருக்கான், புள்ள படிச்சிருக்குப்பா, பையன் படிக்கல, அப்படி ஒரு குறைபாடோடு திருமணம் பண்ணா சனி பகவான் தொடர்பு இருந்தாலும் கூட 20 வயசுல கல்யாணம் நடந்துரும்.
ம்.
அதே சமயத்துல இல்ல நீங்க நல்லதா வேணும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தேடி போகும்பொழுது லேட் மேரேஜ் அப்படிங்கிறது இருக்கு. இதுல ராகிய தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள், அந்த தோஷம் இருந்தாலும் கூட அந்த தசாபுத்தி நடந்துனாதான் அதனுடைய பாதிப்பு வீரியம் அதிகமா இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு குரு, நம்மளுக்கு வந்து குருபலம் இருக்கு, இந்த ஒரு வருட காலகட்டத்துல குருபலம் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள பிரபஞ்சம் அந்த வாய்ப்பை கொடுக்குது.
ம்.
நம்ம அந்த ஒரு வருஷத்துல வரச்சத்தங்களை தள்ளிட்டே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம தான் லேட் பண்றோமே தவிர கிரகங்கள் காரணம் இல்லை. நம்முடைய எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளும் பொழுது வரக்கூடிய வரன்களை, சிறந்த வரன்களை நம்ம அமைச்சுக் கொள்ளலாம்.
ஓகே. இப்படி இந்த மாதிரி குறை சொல்ற மாதிரி இருந்தாலும் கூட அவங்களோட லைஃப் வந்து நல்லா தானே இருக்கும் மேடம்? அவங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும்? ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கல்ல, பொண்ணு சிகப்பா இருந்தா மாப்பிள்ளை கருப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஊர் பேசிப்பாங்க அப்படின்னு. ஸோ ஆனா அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட லைஃப் வந்து எப்படி இருக்கும்?
அதாவது பையன் கருப்பா இருக்கு, பொண்ணு சிகப்பா இருக்கு, இல்ல படிப்பு கம்மியா இருக்கு அப்படிங்கிற வெளித்தோற்றம் இருந்தாலும் கூட திருமணத்துக்கு பிறகு அந்த மனம் ஒத்து போறது, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பையன் கருப்பா இருப்பாரு, பொண்ணு சிகப்பா இருக்கும்.
ம்.
அப்ப என்னன்னா அவருக்குள்ளேயே வந்து சரி நமக்கு இவ்வளவு அழகான மனைவி, அந்த பொண்ணு மேல அவருக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆகும். அப்ப அந்த பொண்ணுக்காக நிறைய விட்டு கொடுத்து போவார். படிப்பு விஷயம் அப்படிதான். அப்ப இந்த இடத்துல ஒரு நிறை குறை இருக்கும் பொழுது ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் விட்டு கொடுத்து போடுங்கிற எண்ணம் வரும். அப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணும், சரி நம்மளுக்காக எவ்வளவோ செய்யற, இந்த பொண்ணுக்கு ஒரு விட்டு கொடுத்து போற தன்மை இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கிற பட்சத்துல நான் எதுக்கு அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த ஈகோங்கிற விஷயம் அதிகரிக்கும். அதனால நீங்க மேலோட்டமா பார்க்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் அந்த பாதிப்பை கொடுக்குமே தவிர உள்ளார்ந்து மனம் சார்ந்த ஒற்றுமை அப்படிங்க. ஏன்னா சனி பகவான்கிறப்பே தாழ்வு தான், அது எப்பவுமே தாழ்ந்து போயிடும். எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப அதிகப்படுத்தி பேக்கவோ ரைஸ் ஆகவோ செய்யவே செய்யாது. ஏன்னா சனி பகவானா அதனால விட்டு கொடுத்து போயிடும், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும், அந்த இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். அதனால அதுக்கு பெருசா வேணும் புகழ் வேணும்னு ஆதங்கப்படாது. அதனால அந்த இடத்துல பிரச்சனை வருவதற்கான, பிரச்சனை தலை தூக்குவதற்கான சூழ்நிலை இயலாது.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது இந்த வரன் அமையிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படிப்பட்ட வரன் வந்து நம்மளுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொன்ன அந்த எக்ஸ்பெக்டேஷனையும் தாண்டி ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான வரன்கள் அமையும் மேடம்?
இப்ப பொதுவா பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கிறது அந்த ஜாதகரை குறிக்கும். ஒரு பெண் வர்றாங்க, ஜாதகரை குறிக்குது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்குது. இப்ப நம்முடைய ஒரு வாடிக்கையாளர் வர்றாங்க, அவங்களுடைய 7ஆம் அதிபதி லக்னத்துக்கு 12ல இருக்கு. ரொம்ப வருஷமா பொண்ணு மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கிறேங்க, ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரே வார்த்தை கேட்டோம், நீங்க உள்ளூர்லயே மாப்பிள்ளை தொலாவிட்டு இருப்பீங்க, அதான் கிடைக்கலன்னா. ஆமாங்க, எப்படி சொன்னீங்க? 7ஆம் அதிபதி 12ல இருக்கார். அப்போ 12னா வெளியூர், பிற தேசம், வெளியூர்ல மாப்பிள்ளை தேடுங்க. குறைந்தபட்சம் ஒரு 200-300 கிலோமீட்டர் தள்ளியாவது தேடுங்க, உடனே மாப்பிள்ளை கிடைக்கும்னு சொன்னோம். அடுத்த 3 மாசத்துல பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு. இவங்க என்ன ஒரே பொண்ணு, நாங்க வெளியூர் அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கறக்காக உள்ளூர்ல சொந்த மதத்துக்குள்ள இப்படியே தொலாவிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்டத்தில் என்ன சொல்லுகிறதோ அதை போல நம்ம செயல்படும் பொழுது அந்த விதிப்படி செயல்பட்டால் எளிமையா நடந்துரும். நம்ம விதியை மீறி எதுவுமே இங்க செய்ய முடியாது. அதே போல பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும், 5னா காதல், 7னா திருமண வாழ்க்கை. இந்த 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் ஒன்னா சேர்ந்திருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொள்வது, ஒருவருடைய நட்சத்திரத்தில் ஒருவர் இருப்பது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே காதல் திருமணம் 7 5 சொன்னோம். இந்த 7 5ஓடு 2ஆம் பாவகமோ 2ஆம் அதிபதியும் சேர்ந்து தொடர்பு பெற்றால் குடும்பத்துடைய சம்மதம் பெற்று திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிலவும். அதே சமயத்துல 5 7னா காதல் சொல்லிட்டோமா, இது கூட 12ஆம் பாவகமோ 8ஆம் பாவகமோ சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவங்க ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற சொல்லியும் குறிக்கும். அப்போ இவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே எந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொல்லிடலாம். இதே போல 5ஆம் இடத்துல கேது இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு காதலே செட் ஆகாது, காதல் ஃபெயிலியரா இருக்கும். 5ஆம் இடத்துல மாந்தி தொடர்பு இருக்கு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு காதலித்ததால் மனதுல பெரிய ஆறாத வடுவும் காயமும் இருந்திருக்கும். இன்றளவும் அந்த மனசுல காயம் இருக்கும். நீங்க கேட்டீங்கன்னா அவர் மறுக்கவே மாட்டார், இன்னைக்கு இருக்குன்னு தான் சொல்லுவார். அப்ப 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயம் அவங்க ஆழ் மனதில் பொதிந்திருக்கிற ரகசியங்களை சொல்லிடும். அது 7ஓட தொடர்பு பெற்றால் மட்டும்தான். ஏன்னா நிறையா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அம்மா வருவாங்க, எங்க பொண்ணு எப்படிங்க லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு. 5 7 தொடர்பு இல்லைன்னா தைரியமா இருங்க, 2ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கணும். இல்ல 7ஆம் அதிபதி 4ஓட தொடர்பு இருந்தா அம்மா சொல்ற பையனை தான் பொண்ணு கட்டும். சூரியன் சந்திரன் தொடர்பு இருந்தா அவங்க சொந்தத்துலதான் பொண்ணு கட்டும். 7ஆம் இடத்துல ராகு கேது தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அந்நியத்துல வெளியூர் வெளிநாடு இல்ல வேறு மொழி பேசக்கூடியவங்க இல்ல அவங்களையே வேற பிற இதை சேர்ந்து அந்நியத்துல தொழாவும் பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக வரன் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்க எங்க சொந்தத்துல தான் வேணும்னு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 3 வருஷம் 4 வருஷம் மாப்பிள்ளை கிடைக்காது. அப்போ அந்த ஜனனகால ஜாதக கட்டம் உங்க விதிப்பலனை சொல்லுது. விதிக்கு தகுந்தாற் போன்று பயணம் செய்தால் அழகாக நம்முடைய பயணத்தை தொடரலாம். இல்லைன்னா விதியை எதிர்த்து போராடும் பொழுது கண்டிப்பாக அது சாத்தியம் இல்லை. அப்ப நம்ம ஒரு ஜோதிடரை அணுகி எந்த மாதிரி வரன் பார்த்தா உங்களுக்கு எளிமையா அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுது இவ்வளவு நாள் தேடிட்டு இருக்கோம் மாப்பிள்ளை கிடைக்கல அப்படிங்கிற கேள்வி இங்க வரவே வராது.
ஓகே. ஸோ திருமணத்தில் இன்னும் நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப ஏர்லியராகவே அவங்களோட லைஃப் பார்ட்னரை வந்து இழக்கிறதா இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு செகண்ட் மேரேஜ் நாடி போகிறதா இருக்கட்டும். இப்போ நிறைய பேருக்கு செகண்ட் மேரேஜ் வந்து விருப்பமே இருக்காது, ஆனால் அவங்களோட ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து முன்கூட்டியே வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது இப்போ செகண்ட் மேரேஜ் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது?
அதாவது 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒருவருடைய திருமண பந்தம், முதல் திருமண வாழ்க்கையை சுட்டி காமிக்கிறது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது இரண்டாவது திருமணத்தையும், 11ங்கிறது அதுக்கடுத்து வரக்கூடிய திருமணத்தையும் சுட்டி காமிக்கும். ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடத்தை விட 9ஆம் இடம் பலம் பெறக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? இரண்டாவதா பண்ணக்கூடிய மனைவி தான் நிலைத்து நிற்பாள் அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகம் ரீசெண்டா கூட வந்தது, 7ஆம் அதிபதி நீச்சமா இருக்குது, 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்குது. அப்போ முதல் திருமணம் செய்யக்கூடிய மனைவி நிலைத்து நிற்காது, இரண்டாவது மனைவி தான் நிலைச்சு நிற்கும் அப்படின்னு நீங்க சொல்லுது. அதுக்காக அந்த அவர் விதம் முதல் கல்யாணத்துக்கு வரார், நீங்க முதல் கல்யாணம் பண்ணா அமையாதுங்க, 2 கல்யாணம் பண்ணுங்க நம்ம சொல்லக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம்னா விதியை மதியால் வெல்வது எப்படி அப்படின்னு யோசிக்கிறோம். இவருடைய விதி என்ன சொல்லுது? இரண்டாவது மனைவி நிலைக்கும், சரிங்களா? அப்ப ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்த ஒரு பெண், அப்ப என்ன ஆகுது? இவருக்கு அது இரண்டாவது மனைவி தானே, இந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு மனைவி ஆயிடுச்சு, இவருக்கு ரெண்டாவது தாலி தான் நிலைக்கும், இந்த ஆண் கட்டக்கூடிய ரெண்டாவது தாலி தான் நிலைக்குமா? அப்ப அந்த பெண் கழுத்துல ஏற்கனவே ஒரு தாலி ஏறிடுச்சு, இப்ப கட்ட போறது இரண்டாவது தாலி. அதனால அந்த மாதிரி பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு செகண்ட் மேரேஜ்ங்கிற வாய்ப்பு கிடையாது. நம்ம வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது இதெல்லாமே நம்ம சடங்குல சொல்றோம். இருந்தாலும் கூட அதை வெட்டுறது வந்து ஒரு பாவ செயல் தான், அதனால வந்து மாறிட போறது இல்லை. பட் நீங்க இந்த மாதிரி செய்யும் பொழுது வாழ்க்கை இழந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதாகவும் இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது, சுமூகமான வாழ்க்கையா போகுங்கிறது 100% உண்மை. ஏன்னா எங்களுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேருக்கு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அந்த மாதிரி நம்ம பண்ணலாங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் சஜஷன்ஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது இப்போ ஏர்லியராக இப்போ ஒரு 25 வயசு 23 வயசு அதுக்கு திருமணம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ரெண்டாவது திருமணமான பெண்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கிறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க?
அதாவது நம்ம 35-40 வயசு ஆகியும் கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்.
ம்
அதாவது ஏற்கனவே திருமணமாகி வாழ்க்கை இழந்தவர்களுக்கு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்றோம். ஒரு 23 வயசு 25 வயசு பெண்ணு தான் இருக்காங்க, முதல் கல்யாணம் பண்றாங்க, வீட்டுடைய முதல் குழந்தைங்க, எங்களுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா எந்த பேரண்ட்டுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரே முகூர்த்தத்துல, ஒரே முகூர்த்தம், முதல் தாலி கட்டுறோம் இல்லையா, அன்று மாலையே இன்னொரு முகூர்த்தம் இல்லை, அதே முகூர்த்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு 2 தாலி கட்ட சொல்றோம்.
ம்
ஏன்னா அந்த பொண்ணுக்கு 2 கல்யாணங்கிறது விதி.
Okay okay.
அப்போ முதல்ல ஒரு முகூர்த்தம் பார்த்து தாலி கட்டிடுறாங்க. அப்போ அத்தனை மக்களுடைய அட்சதையும் உங்களுக்கு கிடைக்குது. இரண்டாவது தாலி கட்டும் பொழுதும் அத்தனை பேர்த்தோட அட்சதையும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும்.
ம்
முதல் திருமணம் எப்படி நடந்ததோ அதே மாதிரி ரெண்டாவது நடக்கணும். அதனால அதே இப்போ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு கூட அவங்க பையனுக்கு இதே மாதிரி தான் அமைப்பு இருந்தது. ஸோ நம்ம வந்து முதல் அதே மேடையில் அந்த தாலி கட்டி அடுத்து ஒரு 12 நிமிஷம் கழிச்சு ரெண்டாவது முகூர்த்தம்.
ம் ஓகே
இதை முதலையே வந்து பொண்ணு வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கிட்டு தான் ஓகேவே பண்ணாங்க.
ஓகே.
அதனால இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது நீங்கள் முதலையே சொல்லிடலாம், பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு கலந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் அப்புறமா அடுத்த வேலை செய்யும் பொழுது, ஏன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க ஒரு பயத்தோட வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ரெண்டாவது கல்யாணமா, அப்ப கணவருக்கு ஒரு கல்யாணம் நடந்துருமா, நம்ம நிலைச்சு நிக்க மாட்டோமாங்கிற பய உணர்வு.
ம்
ஏன்னா எங்க ஜாதகம் பார்க்க போனாலும் சொல்லுவாங்க 2 தாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவங்களுக்கு அந்த பய உணர்வு ஓடிட்டே இருக்கும். ஸோ இதை செய்யும் பொழுது முதல் மனைவியும் அவங்க தான், இரண்டாவது மனைவியும் அவங்க தான், அவங்களை விட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்கிறது நீங்க தைரியமா இருக்கலாம்.
ம் ஓகே. ஸோ இப்போ நிறைய பேர் இன்னொரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருப்பாங்க, ஆனால் யாரோ ஒருத்தருக்கு வந்து நம்ம திரும்பி சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கும். அது உண்மையாலுமே ஜாதக ரீதியாக அந்த மாதிரி இருக்கா மேடம்? சேர முடியுமா?
இருக்குங்க, இருக்கு, சேரவும் முடியும். என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது அவங்க மேல வெறுப்பு, பற்றற்ற நிலைமை, அந்த பொதுவா ராகு தசாபுத்தி வந்துட்டாலே பொதுவாக சொல்லவே வேண்டாம், இணைந்தவங்களை பிரிச்சுடுவாரு, பிரிஞ்சிருக்கிறவங்க சேர்ந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும் பொழுது கண்டிப்பா ஒருவருக்கு அதிகமான சேரணுங்கிற எண்ணம் வரும், ஒருத்தருக்கு பிரிந்து போகிற எண்ணங்களும் வரும். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா இறைவனிட்ட சரணாகதி அடைவது மட்டும்தான் நிலை. அதுல ஒரு சின்ன சூட்சுமம் இருக்கு. திரையோதசி திதியும் கௌலவ கரணமும் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள். அது எந்த நாள்னா வளர்பிறை பிரதோஷம். அந்த பிரதோஷ நேரமான 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த டைமுக்குள்ள சரியா 5 பிரதோஷத்துக்கு நீங்க அவங்கள மீட் பண்ணணும். நீங்களும் உங்க கணவரும் எந்த எல்லையில வேணா இருக்கலாம். ஆனா அந்த 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள உங்க கணவரோ மனைவியோ 2 பேரும் சேர்ந்து அந்த டைம்ல சந்திச்சு பேசிக்கணும். இது மாதிரி தொடர்ந்து 5 பிரதோஷ கால அளவு மட்டும் நீங்க விடாம சந்திச்சு பேசிட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரிந்து உங்க கணவர் வந்து சேருவார்.
ம்
அதே போல நம்ம பிரிந்த கணவன் மனைவி இணைவதற்காகவே இன்னொரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, பெரும்பாலும் பழமையான சிவன் கோவில்கள்ல பள்ளியற பூஜை இருக்கு.
ம்
அதாவது இறைவன் தேடி இறைவியை தேடி போகக்கூடிய அந்த 8 மணி 9 மணிக்கு கோயிலை பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜை நடைபெறும். அந்த பள்ளியறை பூஜைக்கு பசும் பாலும் மல்லிகைப்பூ, இது சுக்கிரனுடைய அம்சம். அப்ப இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து தொடர்ந்து ஒரு 12, 12ங்கிறது காலபுருஷனுக்கு 12, அயன சயன போகம், தாம்பத்திய சுகம், கணவனுடைய இணைவை சொல்லக்கூடிய இடம். அதனால 12 வாரங்கள் தொடர்ந்து நீங்க அந்த பள்ளியறை பூஜையில கலந்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கணவர் மனம் திறந்து உங்களோட இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு வாடிக்கையாளருக்கு சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்கள் போயிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேரும் பிரிஞ்சிருந்தாங்க. உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கலன்ட்டார். எந்த சண்டையுமே இல்லை, எதுவுமே இல்லை, உன்னை எனக்கு பார்க்க பிடிக்கலன்ட்டார். இப்போ ரீசெண்டாக அவராகவே வந்து கூட வந்து அழைச்சிட்டு போறாரு. இன்னும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போல, ஆனா வந்து கூப்பிடுறாரு, வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அந்த மாற்றத்தை அவங்க உணர்றாங்க. எந்த விஷயமே இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு மாறிடாது. ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு அப்படிங்கும் பொழுது வழிபாடு தான் மோஸ்ட்லி இதுக்கு வந்து கை கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரியான பரிகாரங்கள் இதுக்கு பண்ணலாம் மேடம்?
பரிகாரம் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பாரியினுடைய மகள் அங்கவை சங்கவை எல்லாத்துக்குமே தெரியும், புராண கதைகள் இருக்கக்கூடியது இல்லைங்களா? அவங்க சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய உத்தம சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல கரடி சித்தர் கோவில் இருக்கு. கரபுரநாதர் கோவில், சிவன் கோயில். அது தைத்துளை கரணத்துக்குரிய கோவில். தைத்துளை கரணனாலே சுக்கிரன் தான், சுக்கிரனாலே கலஸ்தரக்காரகன் தான். அப்ப திருமணம் யாருக்கெல்லாம் நடைபெறாமல் இருக்கும், நீங்க அந்த கோயில் போகலாம். அதுல அவ்வை பாட்டி வந்து விநாயகர்கிட்ட வந்து இந்த அங்கவைக்கும் சங்கவைக்கும் விநாயகர் பெருமானை பார்த்து நீ தான் மண ஓலை எழுதுற, நீ இப்ப எழுதுற மண ஓலையில நாள் குறிச்சு எழுதுற, எழுதுன இடத்துல எழுதுன தேதியில திருமணம் நடக்கணும், இல்லைன்னா நான் உன்னை சபிச்சிருவேன்னு அவ்வையே விநாயகருக்கு வந்து சொல்றாங்க. அதனால விநாயகரும் அந்த ஒரு மண ஓலை எடுத்து நாள் தேதி குறிக்கிறாரு. அதே போல அங்கவைக்கும் சங்கவைக்கும் திருமணம் நடக்குது. அந்த கோயில் போனீங்கன்னா உள்ள நுழைஞ்சதுமே ஔவையார் சிலை நம்முடைய உருவத்துக்கு பெரிய சிலையா நிற்கும். அந்த கோவில நுழைஞ்சதுமே ஈசானிய பகுதியில ஒரு பிள்ளையார் இருப்பாரு, நிறைய சர்ப்பங்களோடு இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு ஒரு மஞ்சள் கயிறு ஒரு பேப்பர்ல நல்ல குணவதியான பெண் வேணும்னு மட்டும் கேட்கக்கூடாது, நல்ல குணவதியான அன்பான வாழ்நாள் முழுக்க என்னோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்ணா அமையணும்னு சொல்லி உங்களுடைய பெயரையும் நட்சத்திரத்தையும் அந்த பேப்பரில் எழுதி அதை சுருட்டி அந்த விநாயகருடைய மேலே ஒரு மரம் இருக்கும், அதில் நீங்கள் கட்டிட்டு விநாயகரை ஆத்மாத்மா வழிபாடு பண்ணி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 6-7 கிளைண்ட் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். போயிட்டு வந்து 3 மாசத்துல 6 மாசத்துல 7 மாசத்துல ஒவ்வொருத்தருக்கா திருமணம் நடந்திருக்குது. அதனால 100% பலன் கிடைக்கும். ஏன்னா நான் சொன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்க அதை அனுபவித்து பார்க்கும் பொழுதுதான் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்காகவே நாங்கள் எழுதியிருக்கோம், நிஜமாவே சூப்பராக நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. நீங்க முடிச்சுட்டு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கணவன் மனைவியா போய் அந்த கோவில்ல கரடி சித்தருக்கும் உங்களோட சிவபெருமானுக்கும் அபிஷேக பூஜை பண்ணிட்டு வாங்க, மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து என்ன மாதிரியான பொருத்தம் பார்க்கணும், பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் மட்டும் போதுமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. ஸோ மேற்படி திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க அனுசரித்து போகணும், ஸோ எப்படி அவங்க லைஃப்பை லீட் பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்கள் ஜாதகத்துலையோ இல்லை உங்களோட பசங்களோட ஜாதகத்துலையோ வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை இருக்குது, இல்லை பொருத்தம் பார்க்கணும், இனிமே தான் நாங்கள் கல்யாணத்துக்காக வரன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு உங்கள் பசங்களோட ஜாதகத்துக்கு எப்படி என்ன மாதிரியான வரன்கள் அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் பேசலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.